இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான ஹெல்தியான கேழ்வரகு மாவு ஆப்பம், அதாவது ராகி ஆப்பம் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த ரெசிபி நான் இன்ஸ்டாகிராம் ஸ்க்ரோல் பண்ணும்போது அதில் பார்த்த ரெசிபி தான். நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நான் அந்த ரெசிபியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். தெரிஞ்சவங்க விட்டுருங்க, தெரியாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மிக்சி ஜாரில் 2 கப் அளவுக்கு ராகி மாவு சேர்த்திக்கோங்க. அதே கப்பில் வந்து சாதமும் அதே அளவு சாதமும் அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் துருவலும் அதே கப்பில் சேர்த்திக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, தேவையான அளவுக்கு உப்பு. மிக்சி ஜாரில் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு அடிச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாகவே பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மிக்சி ஜாரை கழுவி அந்த தண்ணியும் சேர்த்தி நல்லா தோசை மாவு பதத்துக்கு வந்து ரெடி பண்ணி மூடி வச்சுருங்க. ஒரு 6 மணி நேரம் ஊறுனா போதும், நல்லா புளிச்சிரும். அதுக்கப்புறமா நீங்கள் சுட்டிங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து இந்த ரெசிப்பியை காலையில் நேரம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சு நைட்டு டின்னருக்கு வந்து நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம நைட் ரெடி பண்ணி வச்சு காலையில் பண்ணணும்னா ரொம்ப நேரம் ஆகிடும், அப்போ புளிச்சிரும், அப்போ வந்து டேஸ்ட் கொஞ்சம் மாறிடும். அதனால் நாங்கள் வந்து நீங்கள் காலையில் ரெடி பண்ணி வச்சு நைட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆப்பச்சட்டிலையும் ஊற்றலாம், தோசைக்கல்லையும் ஊற்றலாம். நான் வந்து தோசைக்கல்லையே குட்டி குட்டி வந்து ஊத்தாப்பமாட்ட ஊற்றினேன். திருப்பி போடாமல் அப்படியே வந்து மூடி வச்சு ஆவியில் வேக வைக்கிற மாதிரி ரொம்பவே சாஃப்டாக டேஸ்ட்டாக இருந்தது. நான் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒயிட் குருமா, சட்னி எல்லாத்துக்கூடயுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.